மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதராகிய நமக்கு ஒரு ஆவல் உண்டு, ஒரு ஆசை உண்டு. மற்றவர்கள் என்னை பற்றி உயர்வாக பேச வேண்டும், மற்றவர்கள் என்னை உயர்வாக கருத வேண்டும், அதனால் அவர்கள் எனக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். விரும்புவதிலே தவறு கிடையாது. ஆனால் அந்த மதிப்பையும் மற்றவர்கள் நம்மை பற்றி உயர்வாக பேசுகின்ற அந்த சூழ்நிலைகளையும் எப்படி உருவாக்குவது? இப்படி சிந்திக்கின்ற அந்த வேளையிலே இதோ ஒரு மிகச்சிறந்த அறிஞர் பிளேஸ் பாஸ்கால் என்ற தத்துவவியலாளர் இப்படி ஒரு வார்த்தையை நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார். Do you wish men to speak well of you? Then never speak well of you yourself. நண்பர்களே பாருங்கள், மற்ற மனிதர்கள் என்னை பற்றி உயர்வாக பேச வேண்டும் என்றால், பிற மனிதர்கள் உன்னை பற்றி உயர்வாக பேச வேண்டும் என்று நீ விரும்பினால், நீ உன்னை பற்றி எப்போதும் உயர்வாக பேசாதே. காரணம் என்ன? நான் என்னை பற்றி உயர்வாக பேசுகின்ற அந்த நேரத்திலே மற்றவர்கள் என்னை பற்றி உயர்வாக பேச மாட்டார்கள். எனவே மற்றவர்கள் என்னை பற்றி உயர்வாக பேச வேண்டும், மற்றவர்கள் என்னை மதிக்க வேண்டும், என்னை மதிப்போடு நடத்த வேண்டும் என்று நினைத்தால், நீ உன்னை பற்றியே உயர்வாக பேசுவது அல்லது உன்னை பற்றியே உயர்வாக நினைத்து கொண்டு செயல்படுவது போன்றவற்றை அகற்றிவிட்டாய் என்றால், அந்த மதிப்பு பிறரிடமிருந்து உனக்கு வந்து சேர வேண்டிய அந்த பாராட்டுகள் கட்டாயம் வந்து சேரும். எனவே இந்த தத்துவவியலாளர் சொல்லுகின்ற இந்த சொற்றொடரை நாம் சிந்தித்து ஊன்று கவனித்து சிந்தித்து வாழ உங்களை அழைக்கிறேன். பிற மனிதர்கள் உன்னை பற்றி உயர்வாக பேச வேண்டும் என்று நீ விரும்பினால், உன்னை பற்றி நீ எப்போதும் உயர்வாக பேசாதே. இந்த வழிமுறையை கடைபிடித்தால் மற்றவர்களிடமிருந்து மதிப்பு நமக்கு கட்டாயம் வந்து சேரும். முயற்சி செய்வோமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.